இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் தலைமையில் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அவங்களுக்கு செங்கடல் எதிர்பட்டுச்சு. இந்த செங்கடல் இரண்டா பிளந்து அவங்க செங்கடல் வழியாக கடந்து எங்க வராங்க? சூர் வனாந்தரத்துக்கு வராங்க. இந்த சூர் வனாந்தரம் எங்க இருக்குதுன்னா, ஆண்டவர் ஆகாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில தான் இந்த சூர் வனாந்தரம் இருந்துச்சு. சரியா? ஆண்டவர் யாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில இருக்கு? ஆகார். ஆகாருக்கு காட்டிய நீரூற்றுக்கு அருகாமையில தான் இந்த சூர் வனாந்தரம் இருக்குது. சரியா? அப்போ இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து எந்த வனாந்தரத்துக்கு வந்தாங்க? சூர் வனாந்தரத்துக்கு வந்திருக்காங்க. இந்த சூர் வனாந்தரத்துல யாரு வாழ்ந்து வந்தாங்கன்னா இஸ்மவேல் வம்சத்தார் வாழ்ந்து வந்தாங்க. சரியா? அப்ப இந்த சூர் வனாந்தரத்துல யார் வாழ்ந்து வந்தா? இஸ்மவேல் வம்சத்தார். இந்த சூர் வனாந்தரத்துல 3 நாள் குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. 3 நாளா நடக்காங்க. வனாந்தரத்துல பயணம் செய்வது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்க மரம் இருக்காது, அதனால நிழல் கிடைக்காது, தண்ணி குடிக்க தண்ணி இருக்காது. அதனால அவங்க 3 நாளா குடிக்க தண்ணி இல்லாம தாகத்தோட கஷ்டத்தோட அந்த வனாந்தரத்துல நடந்து வராங்க, பயணம் செய்யறாங்க.